சொகுசாக வாழ வேண்டும், சொத்துக்களை வாங்கி குவிக்க வேண்டும். ஆனால் இரண்டாம் நிலை காவலர், முதல் நிலை காவலர்கள் மட்டும் திண்டாட வேண்டும்.
இந்த தேசத்தில் வாழும் அனைத்து உயிர் சொந்தங்களுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் என் இனிய தமிழர் குடி உறவுகள். தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு, முதல்வர் மு.க. ஸ்டாலின் அரசு, போலீஸ் துறை மந்திரி மு.க.
எனது பெயர் வே. கார்த்திக், முதல்நிலை காவலர், 21/14, ராமநாதபுரம் மாவட்டம் கேணிக்கரை காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வருகிறேன்.
ஸ்டாலின் EL என்று சொல்லக்கூடிய விடுமுறையை ரத்து செய்து விட்டார்கள். இது பெரும்பாலும் இரண்டாம் நிலை காவலர்களுக்கும் முதல் நிலை காவலர்களுக்கும் வழங்க வேண்டியது.
இந்த தேச திருநாட்டில் சுதந்திரம் அடைந்து சுதந்திரம் பெற்று 77 ஆண்டுகளாகியும் இன்றும் சுதந்திரம் இல்லாமல் இந்த தேசத்தில் இந்த சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
இப்பொழுது ஒரு 30 நாள் லீவு இருக்குன்னு, விடுமுறை இருக்குன்ற வைத்துக் கொள்வோம். அதில் அந்த காவலர்கள் 5 நாள் லீவ் எடுத்துட்டு 5 நாள் லீவை ரத்து பண்ணிட்டு அது 5 நாள் சம்பளம் கிடைச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு ரத்து பண்ணுறாங்க.
இந்த தேசத்திற்காகவும் இந்த சமூகத்திற்காகவும் நான் புனிதமாய் நேசிக்கும்
அரசாங்கம் இப்போ என்ன சொல்லிவிட்டது, நீ ஏன் லீவ் எடுக்கலை, அதனால் சம்பளமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ரத்து அப்படின்னு இப்போ முதல்வர் மு.க.
எனது காவல் பணியை இந்நாட்டின் 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு
ஸ்டாலின் புதிய மாடல், திராவிட மாடல் ஆட்சியில் போட்டிருக்காரு.
ஆகஸ்ட் 15, 2023 அன்று எனது காவல் பணியை இந்த சமூகத்திற்கும் இந்த சமூகத்தின் மக்களுக்காகவும்
இந்த பந்தோபஸ்துக்கு பெரும்பாலும் இரண்டாம் நிலை காவலர்களே பணியமர்த்தப்படுகிறார்கள்.
எனது பணியை ராஜினாமா செய்து கொள்கிறேன்.
அவர்களுக்கு பணி நேரம் எவ்வளவு தெரியுங்களா?
நன்றி, வணக்கம்.
15 மணி நேரம். ப்ளஸ் அவங்க வந்து வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு அது போகிறதுக்கு 1 மணி நேரம், வர்றதுக்கு 1 மணி நேரம், 17 மணி நேரம் வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இடையில ஒரு ரெஸ்ட் ரூம், அதாவது பாத்ரூம் போகணும், டாய்லெட் போகணும் அப்படின்னா அந்த வசதி கிடையாது. அடக்கிக்கிட்டே இருக்கணும். எப்போ விடுவாங்க விடுவாங்க விடுவாங்கன்னு. அது அடிமை. வாரத்தில் ஒரு நாள் லீவுன்னாங்க, இப்போ அதுவும் செயல்படுத்துவது இல்லை. பேருக்கு தான், அறிவிப்பு தான். முதல்வர் மு.க. ஸ்டாலின், போலீஸ் துறை மந்திரி, அறிவிப்பு தான், வேற ஒன்றும் கிடையாது. நிலை காவலர்கள், பட்டாலின் காவலர்கள், முதல்நிலை காவலர்களுக்கு ஒரு 2-3 வருஷத்துக்கு ஒரு முறையாவது பதவி உயர்வு, சம்பள உயர்வு வழங்க வேண்டும். ஆனால் 15 வருஷம் 10 வருஷம் வேலை பார்க்குற இவங்களுக்கு பதவி உயர்வு கிடையாது. என்ன திராவிட மாடல் ஆட்சி, திராவிட ஆட்சி? இது எந்த விதத்தில் நியாயம்? நிறையா காவலர்கள் மன அழுத்தம் ஏற்பட்டு தவறான வழியில் போகிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க, வேலையை ராஜினாமா செஞ்சுட்டு போயிடுறாங்க. இதில் ஒரு காவலர் சொல்லுவார் பாருங்க, அது மாதிரி தான் மன உடைச்சல். அதாவது அவங்க புள்ள, அவங்களுடைய சுகம், உறவுகள், மனைவி, பிள்ளைகள் எல்லாத்தையும் தள்ளி வைத்துவிட்டு நாட்டுக்காக பணி செய்ய வந்தவர்கள்.
பொதுமக்கள் விடாமல் ஒரு கட்டத்தில் கால் இடறி கீழே மக்கள்
ஒன்றும் சினிமா நடிச்சுட்டு ஒன்றும் பணி செய்ய வரல, நாட்டுக்காக வந்தவர்கள். அவர்களை இப்படி அடிமைப்படுத்துவது திராவிட அரசுக்கு நல்லது அல்ல.
அவனை மின்கம்பத்தில் கட்டி வைத்து
அதேபோல் இந்த உயர் அதிகாரிகள் இருக்காங்க, ஐபிஎஸ் அதிகாரிகள், இவர்களுக்கு டைவர் வேலையிலிருந்து அவங்க வீட்டு பணி செய்கிறதுல இருந்து அவர்கள் குழந்தைகளை கொண்டுகிட்டு போய் பள்ளியில்
தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற ஆவடி காவல்துறை பொதுமக்களை சமாதானப்படுத்தி தொடர்ந்து அவனை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்தபோதுதான் தீர்ப்பு தெரிந்தது.
விட்டு விட்டு மறுபடியும் கூட்டிகிட்டு வர்றதுல இருந்து எல்லா வேலையும் இவங்க தான் செய்கிறாங்க.
மளிகை கடையில் பொருட்கள் வாங்குவது போல பேசி செயின் பறிப்பில் ஈடுபட்டவர் தலைமை காவலர் பொக்கார் நாயக் தெரிந்தது.
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஐபிஎஸ் அவங்க பவரை யூஸ் பண்ணி சொத்து சொத்தாக வாங்கி போடுறாங்க.
காவலர்களே ஷாக்காகினர்.
இவங்க பாவம் சம்பளத்துக்கு திண்டாடுறாங்க, சம்பளம் கூட ஒழுங்காக ஏற்றி கொடுக்கறதில்ல.
தமிழ்நாடு சிறப்பு காவல் தலைமை காவலராக உள்ள பொக்கார் தற்போது டெல்லியில் 2வது பெட்டாலியனில் பணிபுரிந்து வருகிறார்.
எதற்கு இந்த இரட்டை வேடம்? இதை மாற்ற வேண்டும் மக்களே, இதை மாற்ற வேண்டும்.
நாட்கள் அலுவல் விடுப்பில் தபால் கொடுக்க வந்த இடத்தில் செயின் பறிப்பில் ஈடுபட்டதை அவர் ஒப்புக்கொண்டார்.
மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே. இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் தயவு செய்து அப்படியே விட்டுட்டு போயிடாதீங்க.
இதையடுத்து அவரிடம் செல்போன், ஷாக் கொடுக்க பயன்படுத்தும் பொருள் மற்றும் தங்க நகைகள் ஆகியவை பறிமுதல்.
கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஏதாவது செய்யுங்க.
கை நிறைய சம்பளம் வாங்கும் போது எதற்கு செயின் பறிப்பில் ஈடுபட்டார்? இதற்கு போன்ற வேறு இருக்கிறாரா என வேறு கோணங்களில் போலீஸ்.
சும்மா பார்த்துட்டு அப்படியே ஓடி போகாதீங்க. நன்றி, வணக்கம்.